ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Kingdom. So இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவல் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி தான். ஸோ இப்போ நம்ம செகண்ட் வீக்குள்ளே போக போகிறோம், சரியா? ஸோ சார் ஆல்ரெடி வந்து ஃபஸ்ட் வீக்கில் ஒரு சில பெண்டிங்ஸ் வந்து இருக்கே, நம்ம போஸ்ட்பான், இது எல்லாத்துக்குமான கேள்விக்கான பதில் வந்து நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறேன், சரியா? ஸோ இப்போ நம்ம மண்டேலேருந்து கம்மிங் நாளையிலேருந்து நம்ம என்னென்ன பண்ண போகிறோம், ஸோ இந்த வீக்குக்குள்ளே நம்ம என்னென்ன முடிக்க போகிறோம் அப்படிங்கிறதான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நான் ஒவ்வொன்றா வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ வந்து தயவு செஞ்சு நம்ம ஸ்டூடெண்ட் வந்து கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள், சரியா? நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா தான் இதில் நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு புரியும். நிறைய பேர் வந்து ஃபுல்லாக பார்க்காமலே நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்ததே வந்து திரும்ப டவுட் கேட்குறீங்க. ஸோ அதனால் நம்ம போடுற வீடியோஸை தயவு செஞ்சு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நம்ம அதில் வந்து என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அது போக நம்ம சொல்லாமல் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக வந்து கேட்கலாம், சரியா? ஸோ அதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஓகேவா? ஸோ இப்போ நம்ம மெயினாக இந்த ஷெடியூலில் நம்ம என்னென்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துருவோம், ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் மண்டே வந்து ஸ்டார்ட் ஆகுது, 24ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. 1ஆம் தேதி வரைக்கும் நம்மளுக்கு கிளாஸஸ் இருக்கும். அடுத்த 2ஆம் தேதி வந்து நம்மளுக்கான எக்ஸாம் வந்து நடக்கும், ஓகேவா? ஸோ இதில் நம்ம பொது தமிழில் என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 6th இயல் 3, 4, 5, 6, சரியா? ஸோ இந்த 4 இயல்களும் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஏன் 4 இயல்கள் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி போன ஷெடியூலில் 2 இயல் மட்டும்தான் பார்த்துருந்தோம். ஸோ அது எதனால் நம்மளுக்கு டிலே, எதனால் போஸ்ட்பாண்ட் ஆச்சுன்னு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்ட்டை வந்து நம்ம தெளிவாக நம்ம சைடு உள்ளதை நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. வாட்ஸ்அப்பில் வந்து நம்மளுக்கு அவ்வளோ மெசேஜஸ் வந்து அவ்வளோ தூரம் வந்து நம்மளுக்கு வந்து சப்போர்ட்டிவாக வந்து இருந்திருந்தாங்க. ஸோ 1-2 பேர் வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. ஸோ பரவாயில்ல, நம்ம நாளையிலேருந்து நம்ம நடத்த போகிறதுல இருந்து நம்ம எப்படி கொடுப்போம், நம்மளோட கிளாஸஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து போஸ்ட்பான் பண்ணோம். ஸோ இப்போ நம்ம நிறையா டைமிங் வந்து கொடுத்தாச்சு. புதுசாக சேர்ந்த ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, பழசாக இருந்த ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இதை வந்து ஃபுல்லாக கவனிங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கான பதிலும் வந்து நம்ம இதில் வந்து சொல்லியிருக்கோம், சரியா? ஸோ இயல் 3, 4, 5, 6 இந்த 4 இயல்கள் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி 2 இயல் வந்து நம்ம பார்த்துட்டோம், சரியா? ஸோ போன இதில் வந்து பார்த்துருக்கோம். அதில் இலக்கணம் கிளாஸஸ் வந்து மட்டும் பெண்டிங் இருக்குது, சரியா? இயல் இலக்கணம் கிளாஸஸ் மட்டும் போடாமல் இருக்கும். அதுவும் இந்த வாரத்தில் சேர்த்து போட்டுருவோம், சரியா? இயல் 1 and 2க்கான இயல் இலக்கணம் கிளாஸஸ் வந்து பெண்டிங்கில் இருக்குது, அதையும் வந்து நம்ம சேர்த்து போட்டுருவோம், சரியா? ஸோ இப்போ நீங்கள் இதை புது ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா அந்த இயல் 1, 2வும் சேர்த்து வந்து படிச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸி தான், சரியா? இயல் வந்து 1, 2 வந்து ஈஸி தான், கஷ்டம் கிடையாது. ஸோ அதனால் அதை சேர்த்து படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இலக்கணத்தை பார்த்தோம் அப்படின்னா, இலக்கணத்தில் அகரவரிசைப்படுத்துக அப்படிங்கிற டாப்பிக்கும், ஓர் எழுத்து ஒரு மொழி அப்படிங்கிற டாப்பிக்கும், சரியா? இந்த 2 டாபிக். அதுக்கப்புறம் திருக்குறள், திருக்குறளை பொறுத்த வரைக்கும் ஊக்கமுடைமை, அதுக்கப்புறம் விருந்தோம்பல். ஆல்ரெடி 2 டாபிக் வந்து நம்ம முடிச்சிட்டோம். ஒழுக்கமுடைமையும் பொறையுடைமையும் நம்ம ஆல்ரெடி முடிச்சாச்சு. ஸோ இந்த வாரம் வந்து இந்த 2 டாபிக், ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் ஸ்பெஷல் டாபிக்கை பொறுத்த வரைக்கும் 18 கீழ்கணக்கு நூல்கள் தொடர்பான செய்திகள். சரியா? 18 கீழ்கணக்கு நூல்களை பற்றின ஒரு பேசிக்கான விஷயங்கள், அதை பற்றின நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயங்கள், அதிலிருந்தும் நம்மளுக்கு கேள்விகள் வந்து கேட்பாங்க. ஸோ அதனால் அந்த டாப்பிக்கும் நம்ம எடுத்திருக்கோம். ஓகேவா? ஸோ இப்போ இதில் உள்ள பொது தமிழில் நம்ம இந்த வாரம் வந்து இதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் உள்ள டவுட்ஸ் வந்து நான் இப்போ உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணிடுறேன். என்னென்னா, இதில் வந்து நம்மளுக்கு நிறையா கேள்விகள் வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னா, சார் நீங்கள் நியூ புக் மட்டும் தான் சொல்லியிருக்கீங்க, ஓல்டு புக்கு சிறப்பு தமிழ் வந்து ஆட் பண்ணலை ஏன் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான ரீசன் என்னன்னா, நம்மளுக்கு நியூ புக்கில் இருந்து தான் 80 to 85% of questions வந்து வரும். சரியா? ஸோ ஓல்டு புக் சிறப்பு தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபுல்லாக அட்டை டு அட்டை படிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நியூ புக்லேயே நம்மளுக்கு 90% சிலபஸ் வந்து கவர் ஆயிடுது. பேலன்ஸ் உள்ள ஒரு 10 to 15% of சிலபஸ்க்கு தான் நம்ம வந்து அதெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்ம கொடுக்க போகிற இந்த இலக்கணம் டாபிக்லையும் சரி, இந்த ஸ்பெஷல் டாபிக், சரியா, இலக்கியம் சம்மந்தப்பட்ட டாபிக்லையும் சரி, ஸ்பெஷல் டாபிக்ங்கிறது என்னன்னா இலக்கியம் தான். நீங்கள் நம்ம ஷெடியூலோட தமிழ் சிலபஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதில் கடைசியாக நம்மளுக்கு வந்து ஒரு 15 மார்க் வந்து இலக்கியம் கொடுத்துருக்காங்களா, அந்த இலக்கியம் டாபிக் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் கவர் ஆகிற டாபிக் தான் இது எல்லாமே. 18 கீழ்கணக்கு நூல்கள், தமிழ் சான்றோர்கள், தமிழ் தொண்டு தொடர்பான செய்திகள், தமிழின் பெருமை, தமிழோட தொன்மை, இதெல்லாம் வந்து இந்த இதில் வந்து வர டாபிக் தான். ஸோ அதை தான் வந்து நம்ம ஸ்பெஷல் டாப்பிக்காக எடுத்திருக்கோம். அண்ட் இலக்கணத்தில் என்னென்ன கவர் ஆகுதுங்கிறத நம்ம அதையும் தனி டாப்பிக்காக எடுத்திருக்கோம். ஸோ ஆல்ரெடி நம்ம இயல் வைஸ் இலக்கணமும் பார்க்குறோம், அதோட சேர்த்து நம்ம தனியாகவும் நம்ம வந்து பார்க்குறோம். ஓகேவா? ஸோ அதனால் நம்மளுக்கு டபுள் டைம் வந்து நம்ம அதை வந்து ரிவிஷன் பண்ணுற மாதிரி ஆயிரும். ஒன்று. இன்னொன்று, நம்ம இந்த இலக்கணத்திலையும் இந்த ஸ்பெஷல் டாப்பிக்லையும் தேவையான எங்கெங்கே நம்மளுக்கு வந்து ஓல்டு புக்கிலேருந்து கேட்டிருக்காங்களோ, எங்கெங்கே வந்து நம்மளுக்கு சிறப்பு தமிழ் வந்து தேவைப்படுதோ அது எல்லாமே கவர் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ இப்போ அகர வரிசைப்படுத்துக, ஓரெழுத்து ஒரு மொழி, அதுக்கப்புறம் 18 கீழ்கணக்கு நூல்கள் தொடர்பான செய்திகள் அப்படின்னு வருது அப்படின்னா இது வந்து நம்ம 3 புக்கில் இருந்துமே கவர் பண்ணிடுவோம். ஓல்டு புக்கு, நியூ புக்கு, சிறப்பு தமிழ், இந்த 3 ஏரியால இருந்தும் கவர் பண்ணி தான் உங்களுக்கு வந்து நாங்கள் கொடுப்போம். சரியா? ஸோ இது எப்படி என்ன மெத்தடில் கொடுப்போம், எப்படி கிளாஸு, அடுத்து ரிவிஷன், அடுத்து டெஸ்ட், அது மெத்தட் வந்து நம்ம பின்னாடி சொல்கிறேன். இந்த வீடியோட எண்டில் வந்து நான் அதையும் சொல்ல போகிறேன், என்ன மெத்தடில் வந்து நம்ம கொடுக்க போகிறோங்கிறதே சொல்ல போகிறேன். ஸோ ஜஸ்ட் வந்து இப்போ உங்களுடைய சந்தேகத்துக்கான பதில் மட்டும்தான். ஓல்டு புக் சிறப்பு தமிழ் இல்லைன்னு வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான விளக்கம் வந்து இதுதான். அதுலேருந்து நம்ம இம்பார்ட்டண்டான விஷயங்களை கண்டிப்பாக கவர் பண்ணிடுவோம். சரியா? ஸோ நம்ம எதையுமே வந்து அவாய்ட் பண்ணலை. நம்ம ஒரு விஷயம் பண்ணலை அப்படின்னா அதை ஓப்பனாக வந்து நம்ம பண்ணலை அப்படின்னு வந்து சொல்லிடுவோம். நீங்கள் வெளியே ரெஃபர் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிடுவோம். சரியா? ஸோ இங்கே வந்து நம்ம இலக்கணத்துலையும் ஸ்பெஷல் டாபிக்லையும் நம்ம ஓல்டு புக்கு சிறப்பு தமிழ் எல்லாமே கவர் பண்ணி தான் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறோம். ஓகேவா? முடிஞ்சா உங்களுக்கு ஒரு டவுட்டு. அடுத்து திருக்குறள். திருக்குறளை பொறுத்த வரைக்கும் சார் நாங்கள் வந்து திருக்குறளை வந்து மனப்பாடம் பண்ணணுமா, இல்லை பொருள் மட்டும் படித்தா போதுமா, இல்லை அதுக்கான விளக்கம் மட்டும் படித்தா போதுமா, திருக்குறளில் வந்து எப்படிலாம் கேள்விகள் கேட்பாங்கன்னு வந்து எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிருந்தீங்க. சரியா? ஸோ அதுக்கான பதில், அதுக்கான ஒரு வீடியோ வந்து நான் உங்களுக்கு தனியாக போடுறேன். இந்த வாரம் வந்து உங்களுக்கு போட்டுறேன். திருக்குறள் பற்றின செய்திகளுக்கான ஒரு வீடியோ வந்து நான் உங்களுக்கு போட்டுறேன். நம்ம அது ஒரு சில விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. திருக்குறளுக்கான சிறப்பு பெயர்கள் என்ன, திருவள்ளுவருக்கான சிறப்பு பெயர்கள் என்ன, திருவள்ளுவர் வாழ்ந்த காலம் என்ன, இந்த மாதிரி நம்ம ஒரு சில திருக்குறளை பற்றியும் ஒரு சில மெயினான விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், பேசிக் விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். அதிலிருந்தும் நம்மளுக்கு கேள்விகள் கேட்பாங்க. ஸோ அப்படி நம்மளுக்கு அந்த நான் வீடியோ போடும்போது அப்போ வந்து உங்களுக்கு இதுலேருந்து என்னென்ன கேள்விகள்லாம் கேட்பாங்க, என்னென்ன மாடலில் வந்து கொஷின்ஸ் வருங்கிறதையும் நான் உங்களுக்கு எடுத்து அதில் வந்து சொல்கிறேன். ஓகேவா? நான் பிடிஎஃபோட வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இப்போதைக்கு நம்ம நடத்துகிற கிளாஸஸில் அதுக்கான விளக்கம் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு குறளுக்கான விளக்கத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் அதுக்கான பொருள் வந்து கீழே கொடுத்துருக்கோம். ஒரு சில குறள்களுக்கு வந்து அணி கொடுத்துருப்போம். ஸோ எங்கெங்கே நம்ம கொடுத்துருக்கோமோ அதை மட்டும் இப்போதைக்கு நோட் பண்ணி நீங்கள் படிச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து நம்ம சொல்ல வேண்டியது. மெயினாக தமிழை பொறுத்த வரைக்கும் தமிழில் இவ்வளோ தான் உங்களுக்கு டவுட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் வந்து ஓகேவா? ஸோ அடுத்து வந்து நம்ம மேக்ஸை பார்க்கலாம். மேக்ஸுக்கு போயிட்டோம் அப்படின்னா அதில் பெருசாக ஸ்டூடெண்ட்ஸுக்கு எந்த ஒரு டவுட்டும் இல்லை. மேக்ஸில் வந்து நம்ம போன வாரமே டைம் அண்ட் ஒர்க்கில் ஒரு 3 to 4 model வந்து பார்த்துட்டோம். ஓகேவா? ஸோ 3 to ஒரு 4 மாடல் வந்து பார்த்துட்டோம். ஸோ பேலன்ஸ் வந்து ஒரு 3-4 மாடல் இருக்குது. அதோட HCF LCMங்கிறது ரொம்ப ஈஸியான ஒரு டாபிக் தான். ஓகேவா? ஸோ இதில் கஷ்டத்துக்கு அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. இது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு டாபிக் தான். ஸோ அதனால் இந்த வாரம் ரெண்டையுமே வந்து சேர்த்து முடிச்சிருவோம். சரியா? டைம் அண்ட் ஒர்க்கும் நம்ம கொடுத்துருவோம், LCM HCM வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் கேட்ட மாதிரி ஆன்சர் கீ, உங்களுக்கான டெஸ்ட் இது எல்லாமே வந்து ரெடியாக இருக்குது. ஸோ மெத்தட் வந்து நான் பின்னாடி சொல்கிறேன், தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் ஸ்டடீஸ். ஓகேவா? ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் நம்ம போன வாரம் இருந்த கிளாஸஸை அப்படியே இந்த வாரம் போஸ்ட்போன் பண்ணியிருக்கோம். ஓகேவா? இந்திய அரசியலமைப்பு, இந்திய பொருளாதாரம், ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், இந்திய அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு. ஓகேவா? ஸோ இதை தான் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அண்ட் இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம், சாரி நான் மேக்ஸில் வந்து இன்னும் ஒரு டவுட் வந்து நான் சொல்லிடுறேன். மேக்ஸில் இன்னொன்று என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, சார் நாங்கள் வந்து நீங்கள் நடத்துகிற சம்ஸ்லாம் வந்து ஸ்கூல் புக்கில் வந்து எங்கே இருக்குது? ஓகேவா? ஸ்கூல் புக்கில் வந்து இது எங்கே இருக்குது? ஸ்கூல் புக் சம்ஸ் வந்து நாங்கள் பார்க்கணுமா? அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் கொடுப்பீங்களா? மேக்ஸில் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து நடத்துவீங்களா? இந்த மாதிரியான டவுட்ஸ்லாம் வந்து கேட்டிருந்தீங்க. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்ம நடத்துகிற மேக்ஸ் கிளாஸ் மட்டும் நீங்கள் பார்த்தா போதும். ஓகேவா? நம்ம நடத்துகிற மேக்ஸ் கிளாஸு, நம்ம கொடுக்குற கொஷின்ஸ் மட்டும் நீங்கள் பார்த்தா போதும். இப்போ நெக்ஸ்ட் வீக்லேருந்து கொஷின்ஸ் வந்து இன்னும் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்க போகிறோம். சரியா? நம்மள்கிட்ட நம்ம நடத்துகிறதே வந்து ஸ்கூல் புக்கு, அதுக்கப்புறம் ப்ளஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்னு, அதுக்கப்புறம் எக்ஸசைஸில் உள்ள டாபிக்ஸ், ஸ்கூல் புக்கில் எக்ஸசைஸில் உள்ள டாப்பிக்கு, இது வரைக்கும் மேக்ஸில் என்னென்ன கேள்விகள் எல்லா எக்ஸாம்ஸ்லேயும் வந்து கேட்டிருக்காங்க, டைம் அண்ட் ஒர்க்லேருந்து என்னென்ன கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, அதே மாதிரி ஸ்கூல் புக்கில் அது எங்கெங்கே இருக்குது, எக்ஸசைஸ் சம்ஸு பின்னாடி நம்மளுக்கு வந்து வெறும் கொஷின் மட்டும் கொடுத்துருப்பாங்க தெரியுமா, அந்த சம்ஸு, புக்கில் உள்ள எக்ஸாம்பிள் சம்ஸு, எக்ஸசைஸ் சம்ஸு ரெண்டும் சேர்த்து, அது போக ப்ரீவியஸ் இயர் கொஷின் சேர்த்து தான் நம்ம வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறோம். சரியா? ஸோ இது போக நீங்கள் தனியாக போய் வந்து நீங்கள் புக்கில் படிக்கணும், 6th to 10th பார்க்கணும், அதெல்லாம் வந்து தேவையே கிடையாது. 6th to 10th time and ஒர்க்குனா அது 4-5 இடத்துல மாறி மாறி இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்து வந்து நீங்கள் படிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால தான் நம்ம மேக்ஸ் வந்து நம்ம மெர்ஜ் பண்ணி கொடுக்குறோம். சரியா? நம்ம எல்லாத்தையும் வந்து மெர்ஜ் பண்ணி தான் கொடுக்குறோம். ஸோ இந்த டவுட் வந்து மேக்ஸில் வந்து ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து கேட்டிருந்தாங்க, சார் ஸ்கூல் புக் வந்து நான் இந்த சம்ஸ்லாம் வந்து ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது, எங்கே பார்க்கலாம், அதில் என்ன பார்க்கணும், ஸ்கூல் புக்கில் நாங்கள் என்ன பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. ஸோ ஸ்கூல் புக்கெலாம் நீங்கள் பார்க்க தேவையில்ல. ஸ்கூல் புக்கில் உள்ள example sum, exercise sum, previous year question இது எல்லாமே சேர்த்து தான் வந்து உங்களுக்கு நாங்கள் நடத்துகிறோம். ஓகேவா? ஸோ இனிமேல் வந்து நம்மள்ட்ட வந்து அந்த மெட்டீரியல் ஃபுல்லாக இருக்குது. இது வரைக்கும் என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, இப்போ ஒரு டைம் அண்ட் ஒர்க்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் உள்ள எக்ஸாம்பிள் சம்மு, ஸ்கூல் புக்கில் உள்ள எக்ஸசைஸ் சம்மு, அது போக ப்ரீவியஸ் இயர் கொஷின், இது எல்லாமே மொத்தமாக சேர்த்து நம்மள்ட்ட மெட்டீரியல்ஸ் வந்து இருக்குது. ஸோ நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் தனியாக. அதை வந்து நம்ம இனிமேல் வந்து உங்களுக்கு எல்லா சம்ஸுமே உங்களுக்கு கொடுத்துருவோம். இப்போ ஒரு மாடலுக்கு ஒரு 50-60 சம்ஸ் இருக்குன்னா அது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து கொடுத்துருவோம் அப்படிங்கிற ஐடியாலாம் வந்து நம்ம இருக்கோம். சரியா? ஸோ அதனால் அது எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ வந்து இதை நாங்கள் எதுக்காக சொல்கிறோம்னா, இந்த டவுட் வந்து உங்களுக்கு வேணாம். ஸ்கூல் புக் தனியாக பார்க்கணுமா, ப்ரீவியஸ் இயர் கொஷின் தனியாக பார்க்கணுமா, இல்லை வெளியில் வேறு எதுவும் மெட்டீரியல் வாங்கி பார்க்கணுமா அப்படிங்கிற உங்கள் டவுட் வந்து உங்களுக்கு வேணாம். இதை மட்டும் இப்போதைக்கு குவைட் பண்ணிவிட்டு நீங்கள் நம்மளோட கண்டினியூ பண்ண ஆரம்பிங்க. சரியா? உங்களுக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் பார்த்துக்குறோம். ஓகேவா? ஸோ இப்போ அடுத்து நம்ம ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு வந்துடுவோம். ஜென்ரல் ஸ்டடீஸ் நான் சொன்ன மாதிரி தான் இந்த 4 லெசன்ஸ். ஓகேவா? இந்த 4 லெசன்ஸ்க்கான வீடியோஸ் நம்மளுக்கு நாளையிலேருந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ இது எப்படி கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தோம். ஸோ இதில் வந்து அவ்வளோவா பெருசாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது வரைக்கும் டவுட் வரல. ஏன்னா வந்து நம்ம இன்னும் வந்து ஸ்டார்ட் பண்ணல, கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியும். ஓகேவா? ஸோ இப்போ அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதை நம்ம எப்படி பார்க்க போகிறோம், இந்த 1 வீக் வந்து நம்ம என்னென்ன கொடுக்க போகிறோம். இப்போ பொது தமிழ்னு நம்ம சொல்லிட்டோம். பொது தமிழில் இயல் வீடியோஸ் வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லிட்டோம். சரியா? ஸோ இப்போ இதை நம்ம எப்படி கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது ஆல்ரெடி நம்ம குரூப் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நம்ம சொல்லியிருந்தோம். இதில் என்னென்ன இருக்கும்னா, ஃபஸ்ட்டு இயல் எக்ஸ்ப்ளனேஷன் கிளாஸஸ் இருக்கும். சரியா? ஒவ்வொரு இயலுக்கும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோஸ் வந்து போடுவோம். ஒவ்வொரு இயலுக்கும் வந்து நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்டு 2 இயலுக்கு கொடுத்த மாதிரி அடுத்து இந்த இயல்களுக்கும் எக்ஸ்ப்ளனேஷன் கிளாஸஸ் இருக்கும். அது முடிஞ்சோன்னே அடுத்து உங்களுக்கான ஒன்லைனர் வந்து கொடுத்துருவோம். அந்த இயலுக்கான ஒன்லைனர் வந்து உங்களுக்கு கொடுப்போம். சரியா? ஸோ ஏன் ஃபஸ்ட்டு வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறோம்னா, நீங்கள் ஒரு தடவையாவது புக்கை ரீட் பண்ணணும். சரியா? அதுக்காக ஒன்லைனர் பார்த்தே நீங்கள் படித்த எக்ஸாமுக்கு போயிடலாம்னு நினச்சிடாதீங்க. ரொம்ப கஷ்டம், உங்களால் கிளியர் பண்ண முடியாது. ஒரு தடவையாவது நீங்கள் புக்கை வந்து ரீட் பண்ணணும். ரீட் பண்ணி ஒரு வாட்டி கிளாஸ் பார்த்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒன்லைனர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டெஸ்ட் இருக்கும். ஓகேவா? லைவ் டெஸ்ட் இருக்கும். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒன் டே விட்டு ஒன் டே வந்து லைவ் டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த டெஸ்ட்டுக்கான ஆன்சர் கீ வந்து நம்மளோட டெஸ்ட் பேட்ச் குரூப்பில் வந்து போட்டுருவோம். ஓகேவா? ஸோ இதுதான் பொது தமிழுக்கான ப்ராசஸ். இயல் explanation video, one liner video, live test, அதுக்கப்புறம் அந்த டெஸ்ட்டுக்கான ஆன்சர் கீ. இதெல்லாம் வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டது. ஒன்லைனர் வந்து நம்மள்ட்ட நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. டெஸ்ட்டுக்கான ஆன்சர் கீ வந்து நம்மள்ட்ட நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம புதுசாக ஆட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ அடுத்தது பாருங்கள், இலக்கணம். இலக்கணத்தையும் ஸ்பெஷல் டாப்பிக்கும் வந்து சேம் தான். இலக்கணத்தையும் ஸ்பெஷல் டாப்பிக்கையும் பொறுத்த வரைக்கும் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கிளாஸ் வந்து போடுவோம். டோட்டலாக இப்போ அகரவரிசைப்படுத்துக அப்படின்னு ஒரு டாபிக்னா, அகரவரிசைப்படுத்துகனா என்ன, அது எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பிளனேஷன் கிளாஸ் போட்டுருவோம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் அந்த டாப்பிக்ல இருந்து அகரவரிசைப்படுத்துக அப்படிங்கிற டாப்பிக்ல இருந்து இது வரைக்கும் என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க, புக்கில் என்னென்ன மாடல்லாம் இருக்குது அப்படிங்கிறத டோட்டலாக கலெக்ட் பண்ணி உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துருவோம். சரியா? ஸோ கிளாஸாகவும் போடுவோம், போட்டுட்டு அதை பிடிஎஃபாகவும் உங்களுக்கு கொடுத்துருவோம், நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து ஃபுல் மாடல் டெஸ்ட். இது வந்து இடையில டெஸ்ட் இருக்குமானா கிடையாது. வாரத்தில் டோட்டலாக நம்ம அந்த ஒரு 100 மார்க்ஸுக்கு டோட்டலாக 200 மார்க்ஸுக்கு மாடல் டெஸ்ட் வைப்போம் தெரியுமா? அப்போ தமிழுக்கு வந்து ஒரு 100 மார்க்ஸ் கொடுத்துருக்கோம்ல, அந்த 100 மார்க்ஸ்க்குள்ளே இந்த இலக்கணம் கான கொஷின்ஸும் ஸ்பெஷல் டாப்பிக்கான கொஷின்ஸும் உள்ளே வந்துடும். ஓகேவா? திருக்குறளுக்கான கொஷின்ஸும் அங்கே தான் வரும். சரியா? திருக்குறளும் அதே மாதிரி தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ வந்துடும். டெய்லி 5 தினம் 5 குறள்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் டெய்லி 5 குறள்கள் வந்துடும். அதுக்கப்புறம் ஃபுல் மாடல் டெஸ்ட்டில் வந்து அதுக்கான கொஷின்ஸ் வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது மேக்ஸ். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் டெய்லி கிளாஸஸ், டெய்லி வந்து ஒரு 10 சம்ஸ். சரியா? ஸோ இதுலேயே வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, சார் குறைஞ்சது ஒரு 10 சம்னாலும் கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. ஒரு சில மாடல் வந்து டிஃப்ரென்ஸ் ஆகும். சரியா? ஸோ இப்போ நம்ம கடைசியாக போட்ட தேர்ட் கிளாஸ் எல்லாம் அந்த மாடலில் வந்து அவ்வளோதான். அந்த மாடல் வந்து உங்களுக்கு அப்போ நான் 5 சம் நடத்துறதுலேயே உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும். நான் 10 சம் நடத்தினாலும் உங்களுக்கு அதே தான். நான் எதுக்கு உங்களுக்கு டைமை வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லுங்கள்? ஏன்னா நிறையா பேர் வந்து நம்ம இப்போ ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஒரு சில பேருக்கு வந்து சூழ்நிலைகள் அந்த மாதிரி இருக்கலாம். 1-2 கமெண்ட் வந்து வந்துருந்துச்சு. ஒரு 2 பேரும் என்னமோ கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, சார் 10 கொஷினுக்கு மேலேயாவது கொண்டு வாங்க அப்படின்னு. ஆனால் பேலன்ஸ் உள்ள எல்லாரையும் வந்து யோசிச்சு பாருங்களேன். ஸோ அவங்களுடைய சூழ்நிலைகள் எப்படின்னா, எவ்வளோ தூரம் கிளாஸ் வந்து கம்மியாக இருக்குமோ அவ்வளோ தூரம் வந்து அவங்க நல்லா படிக்கலாம்னு நினைக்கிறாங்க. சார் எங்களுக்கு வந்து கிளாஸ் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மியான டைமில் வந்து எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த லென்த் வந்து அதிகமாக இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்படி நம்ம பார்க்கும்போது நம்ம ஒரு சில விஷயங்கள் லென்த்தாக கொடுத்து தான் ஆகணும். நான் ஆல்ரெடி மேக்ஸ் வீடியோஸும் நம்மளுக்கு லென்த்தாக கொடுத்துருக்கோம். ஒரு சில இடங்களில் நம்மளால் லென்த்தாக தான் கொடுக்க முடியுது. ஏன்னா ஒரு சில விஷயங்களை கரெக்டாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு அதுக்கான டைமிங் வந்து தேவைப்படுது. ஆனால் தேவைப்படாத இடங்களில் நம்ம வந்து குறைச்சிக்கிறலாம். அதுக்காக தான் வந்து நம்ம குறைச்சிட்டு உங்களுக்கான ஹோம்ஒர்க் சம்ஸ் அந்த மாதிரி விஷயங்களை நம்ம கொடுக்குறோம். சரியா? ஸோ அதனால் அதை வந்து யாரும் தப்பாக எடுத்துக்க வேணாம், நம்ம கரெக்டாக கொடுத்துருவோம். சரியா? ஸோ அடுத்த டெய்லி கிளாஸஸ் முடிச்சோன்னா உங்களுக்கான ஹோம்ஒர்க்கு டெஸ்ட்டு சம்ஸ் வரும். ஹோம்ஒர்க் டெஸ்ட்டு ரெண்டுமே ஒன்று தான். மொத்தமாக வந்து நாங்கள் ஒரு 15-20 சம் வந்து உங்களுக்கு கொடுத்துட்றோம். ஸோ அதை வந்து நீங்கள் போட்டு பார்த்துட்டு அடுத்து அதுக்கான ஆன்சர் கீயும் வந்து உங்களுக்கு அனுப்பிச்சிடுறோம். சரியா? இதையும் வந்து நம்மளுக்கு போன வாட்டி நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கான ஆன்சர் கீயும் வந்து போட்டுடுறோம். அந்த ஆன்சர் கீ முடிச்சதுக்கப்புறம் ஹோம்ஒர்க்கு டெஸ்ட்டில் என்னென்ன சம்ஸ் வந்து கிளாரிஃபிகேஷன் தேவையோ அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருவோம். என்னென்ன சம்ஸ் வந்து நம்ம ஹோம்ஒர்க் டெஸ்ட்டில் வந்து கொடுத்துருக்கோமோ, இப்போ 15 சம் கொடுத்துருக்கோம், 20 சம் கொடுத்துருக்கோம்னா அதுக்கான கிளாரிஃபிகேஷன் வீடியோ வந்து நாங்கள் போட்டுடுறோம். சரியா? இவ்வளோதான் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் இதுதான். இதில் வேறு எதுவும் உங்களுக்கு டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்டில் கேளுங்க. அதுக்கப்புறம் ஜென்ரல் ஸ்டடீஸ். ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபஸ்ட்டு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோஸ் எப்பயும் போல் வழக்கம் போல் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோஸ் கொடுத்துருவோம். அது முடிஞ்சதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் அந்த டாப்பிக்கில் இப்போ இந்திய அரசியல் அமைப்பு அப்படின்னா இந்திய அரசியல் அமைப்புலேருந்து இது வரைக்கும் என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க, மத்திய அரசு அப்படின்னா மத்திய அரசுலேருந்து இது வரைக்கும் என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க, ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படின்னா அதுலேருந்து இது வரைக்கும் என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸும் வந்து உங்களுக்கு எடுத்து கொடுத்துருவோம் டாபிக் வைஸாக. அதுக்கப்புறம் லெசன் வைஸ் டெஸ்ட்டு, ஒவ்வொரு லெசனுக்கும் வந்து டெஸ்ட் இருக்கும். இப்போ இன்றைக்கி வந்து இந்திய அரசியலமைப்பு நடத்துகிறோம் அப்படின்னா அதுக்கான டெஸ்ட் வந்து நாளைக்கு இருக்கும். அந்த மாதிரி அது அந்த டெஸ்ட்டு முடிச்சதுக்கப்புறம் ஆன்சர் கீ நம்மளுடைய பேட்ச் குரூப்பில் வந்து போட்டுருவோம். அது முடிஞ்சதுக்கப்புறம் லெசன் வைஸ் ஒன்லைனர் வந்து கொடுப்போம். ஓகேவா?
ஸோ இங்கேயே நம்ம லெசன் வைஸ் ஒன்லைனர் நம்ம வந்து லாஸ்ட்டாக கொடுக்குறோம் அப்படின்னா அது வந்து ஒரு ரிவிஷன் பார்ட். ஓகேவா? ஸோ இப்போ நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, சார் நாங்கள் இப்படி படிச்சுக்கிட்டே இருந்தால் நாங்கள் எப்போ ரிவிஷன் பண்ணுறது, எங்களுக்கு ரிவிஷனுக்கு வந்து டைம் இருக்குமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த ரிவிஷன் பார்ட்டில் தான் நம்ம இந்த ஒன்லைனரை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அது வரைக்கும் உங்களுக்கு ஒன்லைனர் வராது. நீங்கள் லெசன் தான் உள்ளே படிக்கணும். உள்ளே படிச்சுட்டு நீங்கள் டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணணும். ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து கொடுப்போம். என்னென்ன மாடலில் கொஷின் வரும்னு பார்த்துக்கோங்க. டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். டெஸ்ட்டுக்கான ஆன்சர் கீ வச்சு கரெக்ஷன் பண்ணுங்கள். லெசன் வைஸ் ஒன்லைனர் வந்து நம்ம ரிவிஷனுக்கு தான் கொடுப்போம். சரியா? ஸோ மேக்ஸிமம் வந்து இப்போ அது வந்து ஒரு 2-3 டேஸ் கழிச்சு வரலாம். ஒரு லெசன் நடத்தி ஒரு 2 நாள் இல்லை 3 நாள் கழிச்சு அது ரிவிஷன் வீடியோவாக வரலாம். அந்த மாதிரி. ஓகேவா? ஸோ அது என்ன பிளானிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதுதான் வந்து நம்ம டோட்டலாக பண்ண போகிறது. ஸோ இந்த வீக் வந்து நம்மளுக்கு எந்த ஒரு டிலேவும் இருக்காது. தயவு செஞ்சு யாரும் வந்து நம்ம வேகமாக போகிறோம், அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிடாதீங்க. ஸோ தொடர்ந்து வந்து நம்ம கூட வந்துக்கிட்டே இருங்க. நம்மளுக்கான சப்போர்ட் வந்து எவ்வளோ தூரம் இருக்குங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியும். ஸோ நம்ம மற்றதை பற்றி நம்மளுக்கு வந்து நம்ம கவலைப்பட போகிறது இல்லை. ஸோ நம்ம வந்து உறுதியாக இருக்கோம். உங்களுக்கான போஸ்டிங் வந்து நம்ம வாங்கி தரணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கும். பல பேரோட கருத்துக்களை வந்து நம்ம கேட்டிருக்கோம். ஸோ எல்லாத்தையுமே வந்து நம்ம செய்வோம். சரியா? ஸோ இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, இன்னொரு ஒரு 2 விஷயம் வந்து நான் இதில் முக்கியமாக சொல்லணும். என்ன அப்படின்னா சயின்ஸு, கரண்ட் அஃபேர்ஸ். சரியா? சார் சயின்ஸ் டாபிக்ஸ் வந்து ஆட் பண்ணுங்கள், சயின்ஸ் டாபிக் ஆட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படி இப்படின்னு வந்து நிறையா பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. ஸோ கரெக்டு தான். ஸோ ஏன் சயின்ஸ் வந்து நம்ம இன்னும் சேர்க்கலை அப்படின்னா, சயின்ஸில் நம்மளுக்கு வந்து வெறும் 5 மார்க்குக்கு மட்டும்தான் கேட்க போகிறாங்க. சரியா? வெறும் 5 மார்க் தான். சயின்ஸுக்கு நீங்கள் எவ்வளோ மாங்கு மாங்குன்னு படிச்சிங்கனாலும் உங்களால் 3 கொஷின்ஸுக்கு மேலே போட முடியாது. ஓகேவா? ஸோ 5 கொஷின்ஸ் தான் அதுலேருந்து வரப்போகுது. அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் கேட்டிருந்தீங்க. கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 5லேருந்து 6 கேள்விகள் தான் கேட்பாங்க. அதிகபட்சம் ஒரு 10 கேள்விகள் கேட்குறாங்கன்னே வைங்களேன். அந்த 10 கேள்விகளில் எப்படினாலும் நம்ம ஒரு 5-6 கேள்விகள் வந்து போட்டுடலாம். 5 கொஷின்ஸ் தான் வருது அப்படின்னா அதுலேருந்து நம்ம ஒரு 4ல 3லேருந்து நான் 2லேருந்து 3 கேள்விகள் தான் யாராக இருந்தாலுமே போடுவாங்க அதுலேயுமே. ஓகேவா? ஸோ இது வந்து கம்மியான ஏரியா. இதில் ஃபோக்கஸ் பண்ணுறதை விட்டுட்டு நம்மளுக்கு வந்து தமிழ் இருக்குது. தமிழில் வந்து நம்மளுக்கு 100 கொஷின்ஸ் கேட்பாங்க. அதே மாதிரி மேக்ஸ் இருக்குது. மேக்ஸில் நம்மளுக்கு 25 கொஷின்ஸ் கேட்பாங்க. இது போக நம்மளுக்கு பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, யூனிட் 6, அதாவது போன வாட்டி யூனிட் 8ஆக இருந்தது தான் இந்த வாட்டி யூனிட் 6ஆக மாறி இருக்குது. அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸு, அதுக்கப்புறம் ஜாகிரஃபி, இதில் இருந்துலாம் நம்மளுக்கு கிட்டத்தட்ட இதுலேருந்து ஒரு 10 மார்க் போயிட்டாலும் ஒரு 55 to 60 questions வந்து இந்த இடத்துலேருந்து வருது. ஓகேவா? ஸோ அப்போ இதோட டோட்டலே வந்து நம்மளுக்கு 185 வந்துடுது. சரியா? ஸோ இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணணும். 185 ப்ளஸில் வந்து இதோட டோட்டலே வந்து நம்மளுக்கு வருது. ஸோ இந்த ஏரியாவை நம்ம ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னா தான் அதுக்கப்புறம் நம்ம இந்த ஏரியாவுக்கு வந்து போக முடியும். ஸோ அதுக்காக இதை எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் போவோம்னா அப்படி கிடையாது. நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்க்கு ஒரு பிளான் வந்து பண்ணியிருக்கோம். நம்ம ஸ்டூடெண்ட் சைடே இருந்து ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன ஏதுங்கிறத நான் கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோ வரும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அப்படியே இப்போ நம்மளால் வீடியோஸ் போட முடியல அப்படின்னாலும் ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி இல்லை எக்ஸாமுக்கு ஒரு 2 மந்த்துக்கு முன்னாடி நம்ம ஃபுல் பிடிஎஃபாக உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவோம். கடந்த 6 மாதத்தில் என்னென்ன கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குங்கிறத ஃபுல்லாக ரெடி பண்ணி கொடுத்துட்றோம். ஸோ அதை நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும், நீங்கள் ஈஸியாக போய் அந்த 3-4 கேள்விகள் போட்டுடலாம். அதே மாதிரி சயின்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி 9th 10th இந்த 2 ஸ்டாண்டர்டில் உள்ள புக் பாக்ஸ் டாபிக்ஸ், சரியா? பாக்ஸ் டாபிக்கு, அதுக்கப்புறம் புக் பேக் கொஷின்ஸ், இது மட்டும் நீங்கள் பார்த்துட்டு போனாலே போதும். நீங்கள் அந்த கொஷின்ஸில் உங்களுக்கு கேட்கக்கூடிய 5 கேள்விகளில் கண்டிப்பாக 3 கேள்விகள் வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணிடுவீங்க. ஓகேவா? ஸோ இது வந்து சிம்பிள். இதெல்லாம் வந்து இப்படி தான் நம்ம ஹேண்டில் பண்ணணும். எல்லாத்தையும் நீங்கள் போட்டு தலையில் ஏற்றிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எங்கே பிடிக்கணுமோ அந்த இடத்த விட்டுருவீங்க. சரியா? நம்மளுக்கு எங்கே வந்து அதிகமான மார்க் இருக்குது அப்படிங்கிற இடத்த ஃபோக்கஸ் பண்ணுங்கள். கம்மியான மார்க் இருக்கிற ஏரியாவை நம்ம பொறுமையாக பார்த்துக்கலாம். நம்ம விட்டுற மாட்டோம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நான் விட்டுற மாட்டோம். என்ன கொடுக்குறோம் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். சரியா? அதனால யாரும் வந்து கவலைப்பட வேணாம். சயின்ஸ்லேருந்து புக் பேக்கும் பாக்ஸ் டாப்பிக்கும் வந்து நான் நடத்திடுறேன். சரியா? இடையில இடையில வந்துடும். இது வந்து நான் மெயினானது. சரியா? நம்ம இப்போ கொடுத்துருக்குற இந்த SCHEDULE அப்படிங்கிறது மெயினான SCHEDULE. ஓகேவா? அதாவது தமிழில் வந்து நீங்கள் ஒரு 100 மார்க்கு, தமிழில் வந்து நீங்கள் ஒரு 100 மார்க் எடுக்கிறதுக்கும், மேக்ஸில் நீங்கள் ஒரு 23+ அந்த மாதிரி எடுக்கிறதுக்கும், ஜென்ரல் ஸ்டடீஸில் நான் ஆல்ரெடி சொன்னிருந்த மாதிரி அந்த சயின்ஸு கரண்ட் அஃபேர்ஸ்லாம் ஒரு 15 மார்க் போயிட்டாலுமே பேலன்ஸ் எவ்வளோ, ஒரு 65 மார்க் கிட்ட நீங்கள் எடுக்கிறதுக்குமான மெயின் SCHEDULE தான் நம்ம இதில் எடுத்து கொடுத்துருக்கோம். சரியா? ஸோ பேலன்ஸ் உள்ள ஒரு 10% ஒரு 10-15 மார்க்குக்கான விஷயங்கள்லாம் நம்ம போக போக நான் இடையிலே வந்து உங்களுக்கு கொடுப்பேன். சரியா? சயின்ஸ் கிளாஸஸ் நான் இடையிலே உங்களுக்கு கொடுக்குறேன். கரண்ட் அஃபேர்ஸும் அதே மாதிரி நான் கொடுக்குறேன். இது போக நம்ம பாலிட்டிலாம் வந்து லோக்பால்னா என்ன, லோக் ஆயுக்தானா என்ன, லோக் அதாலத்னா என்ன, ஸோ இது போக தேசிய சின்னங்கள்னா என்ன, தேசிய மலர்கள், இந்த மாதிரி ஜென்ரலான டாப்பிக்கும் நான் இடையில இடையில வந்து நான் உங்களுக்கு கொடுப்பேன். ஓகேவா? ஸோ அது எல்லாத்தையுமே நான் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு SCHEDULE வந்து பெருசாக்க விரும்பலை. சரியா? SCHEDULE வந்து ரொம்ப பெருசாக போச்சு அப்படின்னா உங்களுக்கே வந்து ஒரு பயம் வந்துடும். அதனால் நம்ம மெயினான விஷயங்களை மட்டும் நான் இதில் உள்ளே கொடுத்துருக்கேன். இது எல்லாத்தையும் நீங்கள் கண்டிப்பாக படிக்க வேண்டியது. நான் மிச்சது சொல்கிறது எல்லாமே அதை வந்து நான் பார்த்துக்கிறேன். அதை வந்து உங்களை எப்படி படிக்க வைக்கணுங்கிறத நான் பார்த்துக்கிறேன். ஓகேவா? ஸோ நீங்கள் என்னைய நம்புறீங்க அப்படின்னா நம்மளோட தொடர்ந்து பயணிங்க. நம்ம வந்து கரெக்டாக வந்து உங்களுக்கான ஒரு பாதையை வந்து அமைச்சு கொடுத்துருவோம். சரியா? ஸோ அதில் வந்து உங்களுக்கு எந்த விதமான டவுட்டுமே வேணாம். அடுத்த ஒரு வாரம் இப்போ நீங்கள் நம்ப வேணாம். இந்த வீடியோ வந்து நீங்கள் நம்பவே வேணாம். இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறதையோ எதையுமே வந்து நீங்கள் நம்ப வேணாம். ஓகேவா? ஸோ இந்த ஒரு வாரம், இந்த திங்கக்கிழமையிலேருந்து அடுத்த சனிக்கிழமை வரைக்கும் நம்ம வீடியோஸ் போடுறது, திரும்ப ஞாயிற்றுக்கிழமை ஒரு டெஸ்ட் இருக்கும். திரும்ப இதே மாதிரி நான் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு 6 மணிக்கு நான் ஒரு வீடியோ வருவேன். சரியா? லைவ்ல நான் வந்து வருவேன். அப்போ நீங்கள் வந்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். ஓகேவா? ஸோ இப்போ நான் சொல்கிறத வச்சு நீங்கள் நம்பணும் அப்படிங்கிற மாதிரி நான் எந்த விதமான ஒரு ரெக்வஸ்ட்டுமே உங்ககிட்ட வைக்கலை. நீங்கள் ஃபுல்லாக இந்த ஒரு வாரம் நம்மளோட பயணிச்சுட்டு அடுத்த வாரம் இதே லைவ்ல வந்து நீங்கள் இதே ஒரு கிளாஸில் ஒரு லைவ்லேயே நான் வரேன். அடுத்த வாரம் ஒரு லைவ் வரேன். அந்த லைவில் வந்து நீங்கள் சொல்லுங்கள். சரியா? உங்களுடைய ஃபீட்பேக் என்னங்கிறத நீங்கள் அந்த லைவில் வந்து சொல்லலாம். பேட்ச் வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. ஓகேவா? பேட்ச் வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம். இனிமேல் வந்து அட்மிஷன் கிடையாது. ஸோ இனிமேல் வந்து நம்ம புதுசாக வேறு பேட்ச் போடுறோம், ஒரு 90 டேஸ் பேட்ச் போடுறோம், அந்த மாதிரி போடுறோம்னாலும் நம்ம அதை பின்னாடி அனௌன்ஸ் பண்ணுவோம். இப்போதைக்கு நம்மளுக்கு இதுதான் ஃபுல் ஃபோக்கஸ். ஸோ பேட்ச் முடிஞ்சு உங்களுக்கான ரோல் நம்பர் வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து நம்ம கொடுத்துருவோம். ஸோ வர அடுத்த சாட்டர்டேக்குள்ளே நம்ம கொடுத்துருவோம். ஸோ எதனால் அப்படின்னா நம்ம அதுக்கான லிங்க் வந்து நம்ம இன்றைக்கே போட்டுடுறோம். சரியா? இன்றைக்கே வந்து நான் கூகுள் ஃபார்ம் லிங்க் வந்து நான் நைட்டுக்குள்ளே போட்டுடுறேன். போட்டுட்டு ஒரு டெமோ வீடியோ, அது எப்படி நீங்கள் ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டெமோ வீடியோவும் நான் வந்து போட்டுடுறேன். அதை போட்டுட்டு அதில் வந்து நீங்கள் ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா எல்லாரும் ஃபில் பண்ணணும். நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எல்லாருமே வந்து அதை ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஆல்ஃபபெட் வைஸாக ரோல் நம்பர் க்ரியேட் பண்ணி நம்ம கொடுத்துருவோம். அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் எழுத போகிற மாடல் டெஸ்ட்டுக்கு தான் உங்களுக்கு ரோல் நம்பர் தேவை. சரியா? அது வரைக்கும் உங்களுக்கு ரோல் நம்பர் தேவை இல்லை. ஸோ அதெல்லாம் பற்றி நீங்கள் கவலைப்படாமல் படிக்கிறதுல மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இதுக்கான பிடிஎஃப் எல்லாமே வந்து நாங்கள் அனுப்புகிறோம். அது போக ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பிடிஎஃப்லாம் எங்களுக்கு மொத்தமாக கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கும் வந்து ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதையும் வந்து கூடிய சீக்கிரம் வந்து உங்களுக்கு கொடுத்துட்றோம். ஸோ அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. OMR பற்றி இதெல்லாம் வந்து நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், குரூப்லேயே வந்து சொல்லியாச்சு. ஸோ அவ்வளோதான். இது போக உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? அதுக்கான பதில்களை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ எதை பற்றியும் வந்து பயப்படாதீங்க, துணிஞ்சு பண்ணுங்கள். சரியா? நீங்கள் வந்து தைரியமாக போனீங்கன்னா வந்து மட்டும்தான் உங்களால் வந்து இந்த இதை வந்து கடக்க முடியும். சரியா? சரியா? நம்ம ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி உண்மையான உழைப்பு அப்படிங்கிறது வந்து என்றைக்குமே தோற்காது. ஓகேவா? ஸோ அதனால் துணிஞ்சு வந்து போராடுங்க. எந்த ஒரு சூழ்நிலையுமே வந்து நம்மளால் இது முடியுமா, நம்மளுக்கு வந்து இவ்வளோ பெருசாக இருக்கே வைக்குதே, நம்மளால் இதை கம்ப்ளீட் பண்ண முடியுமா, நம்மளால் போஸ்டிங் வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி நினச்சிடவே நினச்சிடாதீங்க. உங்களுடைய உள்ளுறுதி மட்டும்தான் உங்களை வந்து காப்பாற்றும். சரியா? உங்களுடைய நம்பிக்கை, நீங்கள் நம்பணும். நீங்கள் நம்பினா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். சரியா? எந்த வேர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர் வைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுதான் உண்மை. நீங்கள் இன்னைக்கு சிந்துற ஒவ்வொரு வேர்வைக்கும் உங்களுடைய வெற்றி ஒரு நாள் பதில் சொல்லும். சரியா? ஸோ எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே வந்து சோம்பலா மட்டும் காலம் தாழ்த்தி மட்டும் இருந்துராதீங்க. ஒரு திருக்குறள் வந்து சொல்லுவாங்க, நெடுநீர் மறவி மடிதுயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரியா? இதுக்கு காரணம் என்னன்னா, இதுக்கான அர்த்தம் என்னன்னா, நெடுநீர் மறவி மடிதுயில் நான்கும். சரியா? நெடுநீர் அப்படின்னா நீண்ட நேரம் தூங்குறது, மறவி அப்படின்னா மறந்து போறது, மடி அப்படின்னா சோம்பல்ல இருக்கிறது, துயில் அப்படின்னா தூங்கிக்கிட்டே இருக்கிறது. இந்த மாதிரி ரொம்ப நாளைக்கு வந்து ஒரு விஷயத்த தள்ளி போட்டு செய்கிறது, மறந்து போகிறது, தூக்கத்தில் இருக்கிறது, சோம்பல்ல இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒருத்தவங்க செய்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து கெட்டு போய் வாழ்க்கையில் உருப்படாமல் எந்த ஒரு சக்ஸஸுமே அடையாமல் பயணிக்கக்கூடிய ஒரு பாதை தான் இது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரியா? ஸோ அதனால் எந்த ஒரு சூழ்நிலையுமே வந்து ஒரு சோம்பேறித்தனமாக நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து போஸ்ட்பான் பண்ணாதீங்க. எதையுமே வந்து அப்பப்போ வந்து செஞ்சு முடிச்சிருங்க. ஸோ நம்பிக்கையோடு இருங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க, தைரியத்தோடு செய்யுங்க. ஒரு நாள் கிளாஸ் மிஸ் ஆயிடுச்சு, ஒரு நாள் உங்களால் வந்து டிலேவாக படிக்க முடியுது அப்படின்னா துணிஞ்சு வந்து வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்டினியூ பண்ணி வந்துக்கிட்டே இருங்க. சரியா? நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், இங்கே நீங்கள் எவ்வளோ படிக்கிறீங்கிறது முக்கியம் இல்லை, படிக்கிற விஷயத்த கரெக்டாக படிக்கிறீங்களா அப்படிங்கிறது தான் முக்கியம். இங்கே நாள் பூரா 12 மணி நேரம் 14 மணி நேரம் புக்கை திறந்து உட்காந்து படிக்கிறவங்கள விட ஒரு குடும்ப சூழ்நிலையை இப்போ புரிஞ்சுக்கிட்டு, குடும்ப சூழ்நிலையை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு, எல்லா வேலைகளும் பார்த்துக்கிட்டு, ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து வெளியில் போய் ஒர்க் பண்ணிட்டு வர ஒருத்தவங்களா இருந்து, குடும்பத்தையும் பார்த்து, பிள்ளைகளையும் பார்த்து, எல்லாரையும் பார்த்து, வீட்டுக்கு வரவங்க போகிறவங்க, வீட்டில் இருக்கிற மற்ற எல்லாரையும் பார்த்து, எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணி அவங்களுடைய சக்ஸஸும் வந்து அடையணும், அவங்களும் அவங்களுடைய லட்சியத்தையும் வந்து அவங்க அடையணும்னு சொல்லி ஒரு 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம், 4 மணி நேரம் புக் எடுத்து உட்காந்து படிக்கிறாங்க தெரியுமா? அவங்களுடைய உழைப்பு, அவங்களுடைய வெறி, அவங்களுடைய அந்த ஒரு உறுதி அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெருசு. கீழேருந்து வரவங்களுக்கு தான் எப்பயுமே வலிமை அதிகமாக இருக்கும். கீழேருந்து வரவங்கள்ட்ட தான் பவர் வந்து அதிகமாக இருக்கும். சரியா? ஸோ இன்றைக்கி நீங்கள் எடுத்து பார்த்தாலும் இன்றைக்கி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றியாளர்கள் எல்லாருமே கீழேருந்து உங்களை மாதிரி கஷ்டப்பட்டு வந்தவங்க தான். ஸோ அதனால் எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே வந்து மனசை மட்டும் தளர விட்டுறாதீங்க. உங்களுக்கு என்ன சந்தேகம்னாலும் எப்போனாலும் எனக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து ரிப்ளை வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். ஸோ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம எந்த அளவுக்கு உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறோம், உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு வந்து உடனே வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் கூட சொல்லுங்கள். மற்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அது வந்து தெரியும். ஸோ அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ இவ்வளோ தான். ஆல்ரெடி வீடியோ வந்து ஒரு லென்த்தாக போயிருச்சு. ஸோ சாரி, யாரும் வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க. ஒரு சில முக்கியமான விஷயங்கள் சொல்லணுங்கிறதுக்காக தான் டைம் வந்து கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. இப்போ வந்து வேறு என்ன உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குங்கிறத கீழே கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அதுக்கான ஆன்சர்ஸ் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன். இதோட வந்து நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். Thank you, நன்றி.